ஆண்டவரே காஞ்சோரிகள் மாற்றப்படுகிறது ஐயா. மிருதுச்செடி வருகிறது ஐயா. எங்கள் குடும்பங்களிலே மிருதுச்செடி வளருகிறது ஐயா. எங்கள் திருச்சபை குடும்பங்களிலே மிருதுச்செடி வளருகிறது ஐயா. எங்கள் திருச்சபைகளிலே மிருதுச்செடி வளருகிறது ஐயா. ஆண்டவரே ஸ்காப்ரோ தேசத்திலே மிருதுச்செடி வளருகிறது ஐயா. இலங்கை தேசத்திலே மிருதுச்செடி வளருகிறது ஐயா. இந்த கனடா தேசத்திலே மிருதுச்செடி வளருகிறது ஐயா. தேவதாரு விருட்சங்கள் வளருகிறது ஐயா. தேவதாரு விருட்சங்கள் வளருகிறது ஐயா ராஜா. ஹல்லேலூயா தகப்பனே, தேவனுடைய ஆசீர்வாதமான ஆண்டவரே தேவனே அப்பா ராஜா வளர்ச்சி வருகிறது ஐயா. ஆண்டவரே இந்த தேசத்திலே ஐயா ராஜா வேலையில்லா பிரச்சனைகள் மாற்றப்படுகிறது ஐயா. நீதி நியாயம் முளைக்கிறது ஐயா ராஜா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா. திருச்சபைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது அப்பா. ஆண்டவரே இந்த தேசத்திலே இருக்கிற 70 திருச்சபைக்கு மேலாயிருக்கிற திருச்சபைகள் ஆண்டவரே எல்லா மந்த நிலைகளும் மாற்றப்படுகிறது ஐயா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா. மந்தங்கள் மாற்றப்படுகிறது ஐயா ராஜா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா. இலங்கை தேசம் திரும்ப கட்டப்படுகிறது. முன்பிருந்ததை விட முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிறேன், பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி இலங்கை தேசத்தின் மகிமை ஆண்டவரே அப்பா பிதாவே ஆண்டவரே அப்பா திரும்ப கட்டப்படுகிறது ஐயா, பெரிதா இருக்கிறது அப்பா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம். அதே போல கனடா தேசத்தில் இருக்கிற குறைவுகள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அப்பா திரும்ப கட்டப்படுகிறது ஐயா ராஜா. ஆண்டவரே இந்த கவர்மெண்ட்டுக்கு வேண்டிய ஞானத்தை கொடும் ஐயா ராஜா. ஆண்டவரே தேவையில்லாத செலவுகளை செய்யாதபடி ஆண்டவரே சொந்த ஜனங்களை விசாரிக்க ஆண்டவரே அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்படி செபிக்கிறோம். அமெரிக்காவுக்கும் ஆண்டவரே கனடாவுக்கும் இடையிலே ஐயா ஒரு நட்பு உருவாக்கப்படட்டும் ஐயா, நட்பு உருவாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா பிதாவே பகைகள் மறையட்டும். இலங்கைக்கு ஆண்டவரே கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருக்கிற பகையை நீர் கொன்று ஆண்டவரே அவர்களை நீர் ஒப்புரவாக்கினீர் என்று அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே கனடா அரசாங்கத்துக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் இடையில இருக்கிற பகையை ஆண்டவரே சிலுவையினால் கொன்று அவர்களை ஒப்புரவாக்கினீர் என்று அறிக்கையிடுகிறோம். கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கின உண்மையில வந்தது ஐயா. உம்முடைய தழும்புகளால் ஆண்டவரே கனடா அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் ஆண்டவரே அப்பா குணமானார்கள் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா ராஜா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, சோத்தரிக்கிறோம் ஐயா. முன்பிருந்த நட்பு நிலை தொடரட்டும் ஐயா ராஜா. ஆண்டவரே மாற்றங்கள் வரட்டும் ஆண்டவரே, மாற்றங்கள் வரட்டும் ஐயா ராஜா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா. கனடா தேசத்தின் விளைவுகள் எல்லாம் ஆண்டவரே வாசித்ததன் பிரகாரம் ஐயா ராஜா ஆண்டவரே தேவனை பஞ்சத்தை வருவிக்காமல் கோதுமைகளை பெருக பண்ணுவீர்களாக ஆண்டவரே. அக்ரிகல்ச்சர் ஆண்டவரே விவசாயங்கள் பெருகுவதாக ராஜா, கைத்தொழில்கள் பெருகுவதாக சொல்லி அறிக்கையிடுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா, சோத்திரம். ஆண்டவரே ஜனங்கள் உம்மை காணட்டும், உம்மை அறியட்டும், நீர்தான் ஜீவன் உள்ள தேவன் என்பதை அறியட்டும் ஆண்டவரே. வியாதி உள்ளவர்கள் வியாதிகள் மாறட்டும் ஐயா ராஜா. ஆண்டவரே என்னென்ன காரியங்களோடு திருச்சபைகளுக்குள்ளே எந்த திருச்சபையா இருந்தாலும் ஆண்டவரே எந்த ஜனங்கள் காலடி வைக்கிறார்களோ அவர்கள் உண்மையுடைய அன்பை அறியட்டும், சரீரத்திலே அவர்கள் உணரட்டும் ஆண்டவரே தேவனே தகப்பனே, ஆவியிலே அவர்கள் உணரட்டும், அவருடைய வாழ்க்கையில உணரட்டும் ஐயா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம் ஐயா, சோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே ஐயா மீண்டுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம். இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வேளையில சங்கமம் ஊழியம் எங்களோடு இணைந்திருக்கிறது. அப்படினால் பொதுவான ஜெபங்களை ஏறெடுக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். தனிப்பட்ட ஜெபங்கள் எதுவுமே வேண்டாம். ஹல்லேலூயா. பொதுவான ஜெபங்களை மட்டும் ஏறெடுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பும் இரக்கம் நிறைந்த அன்பான தகப்பனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீர் அன்பான தகப்பனாக இருக்கிறபடியா சொந்த குமாரன் எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே அப்பா கல்வாரி சிலுவையில அவர் ரத்தம் சிந்தி அவர் பலியானார். அதனால எங்களோட தழும்பலால் நாங்கள் குணமாக்கப்பட்டிருக்கிறோம், சமாதானம் பெற்றிருக்கிறோம், செழிப்பு ஆண்டவரே ஏசப்பா எல்லாம் ஐஸ்வர்யம் ஆண்டவர் எங்களுக்காக அவர் தரித்திரனாக்கள். அதனால நாங்கள் ஐஸ்வர்யராக இருக்க அவர் விரும்புகிறார். அதற்காக கோடான கோடி நடிச்சது பரிசுத்த ஆவியானவர் அனுதினம் எங்களோடு இடப்படுகிறார் ஆண்டவரே. ஆறுதலின் தேவனாக இருக்கிறார் ஆண்டவரே. அவர் தாய் தேற்றுவது போல பரிசுத்த ஆவியானவர் எங்களை அனுதினம் தேற்றி கொண்டிருக்கிறார் ஆண்டவர். வசனத்தின் மூலம் நாங்கள் பிள்ளையானந்த கதைக்கும் போது அவர் எங்களுக்கு வெளிப்படுத்துவார் ஆண்டவரே. சரியானது நெகட்டிவாக கதைக்க கூடாது, நாங்கள் பாசிட்டிவாக கதைக்க வேண்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியான உணர்வுள்ள தேவனாக இருக்கிறார். வசனம் மூலம் எங்களுக்கு வெளிச்சத்தை தந்த அந்த வசனத்தை விளங்கப்படுத்துகிற பரிசுத்த ஆவியார் உதவி கேட்கும் போது உதவி செய்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நடத்துகிற சத்தியவேத திருச்சபை Elisha pastor Elisha Logan, pastor Naomi, Mercy Manuel இவ்வளோ குடும்பங்களையும் ஆண்டவர், லெஸ்லி குடும்பங்களையும் ஆண்டவரே, இந்த சங்கமம் ஊழியத்தை நடத்துகிற லெஸ்லி சகோதரனையும் ஆண்டு இந்த குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்த பேரை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. விதைகளை விதைத்து கொண்டு அந்த ஊழியம் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா விதை விதைக்கும் போது ஆண்டவரே அநேக மக்கள் கர்த்தருக்குள்ள வழி நடத்தப்படுவார்கள் ஆண்டவரே. ரட்சிப்பு வருகிறது ஆண்டவர், ரட்சிப்பு உம்முடையதாக இருக்கிறது ஆண்டவரே. அனுதினமும் ஆண்டவரே ரட்சிக்க உதவி செய்கிற அன்பான தகப்பனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவேன் ஆண்டவரே. வார்த்தை ஒவ்வொரு வசனத்துக்கும் வெளிச்சம் இருக்கிறது ஆண்டவரே. அது ஜீவனுள்ள வார்த்தைகள் வெளிப்பட்டு ஆண்டவர் அது தான் விரும்பினதை செய்து திரும்பவும் ஆண்டவரே அது பலன் கொடுக்கிற வசனம் ஆண்டவர், ஜீவ வசனம். அந்த வசனங்களைத்தான் ஆண்டவரே சங்கம் மூலியம் விதைத்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி சொல்கிறேன் ஆண்டவரே. பாஸ்டர்ஸால, பாஸ்டர் நவோமியால எத்தனையோ பாஸ்டர்ஸ் ஆண்டவரே அதுல விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக கூட நான் கோடி நன்றி செலுத்துகிறேன். அனுதினமும் நாங்கள் வந்த வசன ஜீவனுள்ள வசனத்தை கேட்கிறோம் ஆண்டவரே. அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. விசேஷமாக இலங்கை தேசத்துக்காக வருகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த மழை நிப்பாட்டப்பட்டதுக்காக நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. அநேக உதவிகள் ஆண்டவரே, கர்த்தர் அந்த உதவிகளை அனுப்பி ஆண்டவரே, நேற்று ஆண்டவரே நாங்கள் பார்க்கும்போது நியூஸ்ல ஆண்டவரே எத்தனையோ மண்ணுக்குள்ள விழுந்த ஜனங்களை மீட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறு யங் பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவர் தங்களோட உயிரை பார்க்காம அந்த குழந்தைகளை எல்லாரையும் மீட்டு கொடுத்திருக்கிறோமா. அப்படியான அவர்களுக்கு அன்பின் கனியை நீர் ஊற்றினதுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனிமேல் இந்த ஒன்றும் எகிப்தியருக்கு வந்த கொடுமை இனிமேல் இந்த நாட்டுக்கு இலங்கை தேசத்துக்கு இப்படியான அழிவு வரக்கூடாது என்று நாங்க இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. மலையை பார்த்து பேசணும்னு தான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நாங்க இலங்கை தேசத்தை பார்த்து பேசுறோம். அது கட்டப்படுவதாக, திரும்ப இழந்த அத்தனையும் கட்டப்படுவதாக, புது புது பில்டிங்கள் வருகிறது, வேலை வாய்ப்பு வருகிறது. அழிந்த ஒவ்வொன்றையும் ஆண்டு சத்துரு கொண்டு வந்த தீமைக்கு கொண்டு வர காரியம் எல்லாம் நன்மையாக முடிய போறதுக்காக நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. அப்பா, நல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் நீங்க கொடுத்திருக்கிறீங்க ராஜா ஆண்டவரே. அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அவர் கர்த்தருக்குள்ள ஆண்டவரே வர வேணும் ஆண்டவரே. அவர்களுக்கு விதைக்கப்பட்டு ஆண்டவரே இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேணும் என்று கேட்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலகம் முழுக்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. இயேசப்பா தேவதூதர்களை அனுப்பி பாதுகாத்து கொண்டிருக்க இலங்கை தேசத்தை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. ஒரு வடிவான நல்ல தேசமான இலங்கை தேசத்தை ஆண்டவரே இயேசப்பா திரும்ப நீ கட்டுகிறீர். அதுக்காக கூட நான் கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா ஆண்டவரே. இயேசப்பா, சிங்களம் தமிழன்று முஸ்லீம்ஸ் அன்று பாகுபாடு இல்லாமல் ஆண்டவரே அந்த பிரைம் மினிஸ்டர் ஆண்டவரே அவர் அனுர ஆண்டவர் எல்லாரையும் சமாதானமா சந்தோஷமா ஒரே மாதிரி நடத்துற பிள்ளைகளை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஆசீர்வதி அது மாதிரி ஆண்டவரே வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழி நடத்தும், சிறு பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழிநடத்தும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென்.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீ நல்லவர், வல்லவர். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிற தேவன், எங்களை காண்கிற தேவன், எங்களை காக்கிற தேவன், எங்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிற தேவன் ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே, நாங்கள் சத்திய வேத திருச்சபையாக பாஸ்டர் நகோமி இமானுவேல் சங்கமம் ரேடியோ கூடாக நாங்கள் இணைந்திருந்து ஆண்டவரே உம்மை ஆராதித்து துதித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே எங்கள் ஊழியக்காரி கூடாக ஆண்டவரே, அருமையான வார்த்தைகள், மிகவும் ஆழமான சத்தியத்தை எங்களுக்கு எடுத்து விளம்பி இருக்கிற ஆண்டவரே, எங்கள் ஊழியக்காரன் ஊழியக்காரி பிள்ளைகள் பேர பிள்ளைகளாய் தலைமுறை தலைமுறையாய் நீர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களாலும் கடற்கரை மணலைப் போல வானத்து நட்சத்திரங்களைப் போல ஆண்டவரே அவர்கள் செய்கிற ஊழியங்கள் பிசினஸ் காரியங்கள்ல நீங்க கூட இருந்து அவர்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைய நாள்ல ஆண்டவரே எங்களோட ஊழியக்காரி கூடாக நாங்க கேட்கப்பட்ட வார்த்தை ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரையும், ஆண்டவரே நீதி மொழிகள் 4ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 25வது வசனத்தையும், ஆண்டவர் எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து 38வது வசனத்தையும், ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4வது 5வது வசனத்தையும் மிகவும் அருமையான முறையில் எங்களுக்கு விளங்கி இருக்கிற ஆண்டவர், இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீங்க. இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்டு ஆண்டவர் அதன்படி அதுக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கும்போது ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் கர்த்தரை முன்பாக வைத்திருப்பதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடும் போது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, ஆண்டவரே சத்தியவேத திருச்சபை மலைமேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது ஆண்டவரே. சபைக்கு வேண்டிய ஆத்துமாக்களை நீங்க அனுதினமும் ஆண்டவரே எங்களோட சபையில நீர் கூட்டி சேர்த்து வர்றதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களோட சபையில இன்னும் அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறது ஆண்டவரே. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுக்கு கவலைகளோ துன்பங்களோ ஆண்டவரே நோய்களோ ஆண்டவரே எந்தவித நிந்தனைகள் அவமானங்கள் கடன்கள் ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதத்திலே ஆண்டவரே நாங்கள் கேட்கிற விண்ணப்பங்கள் எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நீங்கள் உத்தரவு தருகிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. எங்களை சபையை நீங்கள் ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. இன்னும் ஊழியங்கள் பெருக நீங்க உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. சத்தியவேத திருச்சபை மந்தை பெருகிறது போல பெருக்கத்தை நாங்கள் காண்கிறோம் ஆண்டவரே. இன்னும் அநேக ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, பாடல்கள் பாடுகிற பிள்ளைகள், வாத்திய கருவிகள் வாசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ், அநேக குழந்தைகள், தாய்மார்கள், முதியோர்கள், வயோதிபர்கள் ஆண்டவரே, இன்னும் பல இன பாசை பேசுகிற மக்களை நீங்கள் கூட்டி சேர்க்கிற தேவன் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனை, நியூ இயர் ஆராதனை, கரோல் சர்வீஸுகள்ல ஆண்டவரே அநேக ஜனங்கள் ஆண்டவரே பக்கத்துல இருக்கிற பில்டிங்ல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் வந்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறார்கள் ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ளுகிற அறிவிலே ஆண்டவரே, ஞானத்திலும் விருத்தியிலும் ஆண்டவரே, தேவ கிருபையிலும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் கட்டுகிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய வசனம் எங்கட கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது ஆண்டவரே.
ஆண்டவரே உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே நாங்கள் பாய்ந்து செல்வோம், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவோம் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவனை நீர் பூரண சமாதானத்துடன் நீர் காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. சபையின் மோட்கேஜுகள் ஆண்டவரே, கரண்ட் பில்லுகள், கேஸ் பில்லுகள் ஆண்டவரே, இன்னும் இன்சூரன்ஸுகள் ஆண்டவரே, இன்டர்நெட் பில்லுகள் எல்லாம் வெகு சீக்கிரத்துல நாங்கள் பே பண்ணி கொண்டு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே இன்னும் சபையின் ஆண்டவரே இன்னும் கிளைச்சபை ஊழியங்கள், செல் குரூப்புகள், புதிய ஞானஸ்தானங்களை கொடுக்க ஆண்டவரே அநேக ஜனங்களுக்கு திருமணங்களை ஆண்டவரே வாலிப பிள்ளைகளுக்குரிய திருமணங்களை நிறைவேற்றி வைக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் ஏற்ற காலத்தில் என் தேசத்தில் மழை பெய்யவும் நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறீங்க. நாங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்போம், கடன் வாங்க மாட்டோம் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே சத்தியவேத திருச்சபையிலே ஆண்டவரே நிலைத்திருந்து ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு உகந்த கனிகளை கொடுக்க ஆண்டவரே ஊழியக்காரருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயப்பட பிள்ளைகளை நீர் எங்கட சபைக்கு நீர் கூட்டி சேர்க்கிறதுக்காய் நன்றி. சபையின் ஒவ்வொரு ஆராதனைகளிலும் ஆண்டவரே அருமையான பாடல்கள் தேவ செய்திகளோடு ஆண்டவரே எங்கட சபையிலே ஆராதனைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகிற இங்கிலீஷ் தமிழ் ஆராதனை ஆண்டவரே, மாலை நேரங்களில் நடைபெறுகிற விழிப்பு ஆண்டவரே, ஆண்டவரே அற்புத சுக ஆராதனையிலையும் ஆண்டவரே செவ்வாய்க்கிழமையில் நடைபெறுகிற வேத படிப்பு ஆண்டவரே, வெள்ளிக்கிழமை விழிப்பிரவு, சனிக்கிழமை பாஸ்டிங் பிரேயர், அனுதினமும் நடைபெறுகிற அந்த சூம் மீட்டிங்குக்கு ஊடாக அநேகர் எங்கட சத்திய வேத திருச்சபைக்கு வந்து ஆண்டவரே ஆராதிக்க, துதிக்க, மகிமைப்படுத்த, உம்முடைய நாமத்தை உயர்த்த இந்த இடத்தை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. எபினேசர் சேர்ச்சை ஆசீர்வதிக்கிற தேவன், குளோபல் சேர்ச்சை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த கனடா தேசத்துல நல்ல வெதர்களை நீர் ஏற்படுத்தி கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. எங்கட சபையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறது போல ஆண்டவர் இந்த தேசத்திலேயும் ஆண்டவரே அநேகர் ஆண்டவரே உங்களை அறிந்து கொள்கிற அறிவில நாளுக்கு நாள் விருத்தி அடைய நீங்க உதவி செய்யற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் கரோல், நியூ இயர் ஆராதனைகள் ஆண்டவரே, கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே நல்ல வெதர்களை நீர் ஏற்படுத்தி கொடுத்து அந்த இடத்திலே அநேகர் ஆண்டவரை கலந்து கொள்ளவும் பாடல்களை பாடகவும் ஆண்டவரே தேவ செய்திகளை கேட்கவும் நீர் அந்த இடத்தை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. முற்றிலும் என்னை தாழ்த்தி எல்லாம் வல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. மீண்டுமாய் ஆண்டவரே அப்பா, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே ஐயா ராஜா ஜனங்கள் ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனே, கிறிஸ்தவ சமூகங்களிலே இருக்கிற மந்தமான நிலைமைகள் மாற்றப்பட வேணும். ஜனங்கள் ரட்சிப்பை ஆண்டவரை பெற்றுக்கொள்ள ஆவியானவரை உதவி செய்ய வேணும் ஐயா ராஜா.
ஆண்டவராகிய தேவனே, அன்றைக்கு ஆண்டவரே தேவனே எப்படி ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் திருச்சபைகளிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்களோ அதே போல எல்லா திருச்சபைகளிலும் இந்த ஆண்டவரே கிறிஸ்துமஸ் ஆராதனைகளில, நியூ இயர் ஆராதனைகளில, கரோல் சர்வீஸ்களிலே ஆண்டவரே மந்தை பெருகிறது போல் ஜனங்களை நீங்க பெருக்கமாக்கும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே எல்லா ஜனங்களும் ரட்சிப்படைய வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாயிருக்கிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. ஐயா தேவனே, அதிகமான போன் கோல்கள் எங்களுக்கு வருகிறது ஐயா ராஜா. ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே தேவனே எப்படி திருச்சபைக்கு வருவோம்னு சொல்லி கேட்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். Thank you அப்பா ராஜா. ஆண்டவரே மலை மேல் இருக்கிற பட்டணம் ஒரு நாளும் மறைந்திருக்க மாட்டாது ராஜா. தகப்பனே இந்த புதிய வருஷத்திற்குள்ளே ஆண்டவரே இந்த கடைசி மாதங்களிலே நாங்கள் நிற்கிறோம் ராஜா. தேவனே எங்கள் குறைவுகளை ஆண்டவரே நிறைவாக்குற இயேசு கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறீங்களா ஐயா. ஆண்டவரே நாங்கள் தீங்கை காணாதிருப்போம் ஆண்டவரே. அப்பா பிதாவே உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஐயா. நன்றி சொல்லுகிறோம். Thank you அப்பா, thank you ஆண்டவரே. உம்முடைய கிருபையுள்ள கரத்திலே சங்கம ஊழியங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே அது பலுகட்டும் பெருகட்டும் ஆண்டவரே. தேவனே டீம் மெம்பர்ஸ்கள் கூடட்டும், அநேக நாடுகளுக்கு அது பரவட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தையின்படி ஐயா கிளைகளை விட்டு அநேக பறவைகள் வந்து ஆண்டவரே அமர்ந்திருக்க ஆண்டவரே ஆறுதல் அடைய நீங்க கிருபை கொடுக்கும்படி செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், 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 ஆமேன்,
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து ஜெபித்த உங்கள் எல்லோரையும் தேவ செய்தி கூடாக வழிநடத்திய பாஸ்டர் நகோமி லோகன், இணைந்து ஜெபித்த சகோதரி ரஞ்சினி, சகோதரி பாலகுமாரி அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். அதே வேளையிலே பின்பகுதியிலே இருந்து சகோதரன் இமானுவேல் அவர்கள் வழி நடத்தினார். அவருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய சித்தமானால் நாங்கள் வியாழக்கிழமை திரும்பமாக சந்திப்போம். அதுவரை தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you all. Amen.
Amen. God bless you, everybody. God bless you.
Amen. ஆமீன். அருமையானவர்களே.